ஹாய் ஆல், டுடே நம்ம கொங்கு நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல் தான் என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் நான் எப்படி செய்கிறேனோ அதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆனோன்னே இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம என் வெங்காயம் வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் தான் சேர்த்த போகிறோம். நீங்கள் சின்ன வெங்காயம் ஒரு நாலு கைப்பிடி, ஒரு கிலோ சிக்கனுக்கு ஒரு நாலு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடணும். வதங்கலைன்னா பச்சை ஸ்மெல் நம்மளுக்கு அடிக்கும். நல்லா வதக்கிட்டு இதை ஆற வச்சு இது கூட நான் ஹோம்மேட் சிக்கன் மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச சிக்கன் மசாலா இல்லைன்னா கடையில் வாங்கின சிக்கன் மசாலா ரெடிமேட் கூட நீங்கள் வாங்கி இதே மாதிரியே ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் குழம்பு வந்து குக்கரில் தான் வந்து நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இப்போ குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு அது கூட நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து ஃபுல்லாகவே நல்லெண்ணெயில் தான் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து சிக்கன் வந்து ஹீட்டுன்றனால அதுக்காக நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுறப்ப அந்த ஹீட் நம்மளுக்கு கொஞ்சம் குறையும். டேஸ்ட்டும் வந்து அந்த காலத்தில் விறகடுப்பில் செய்கிறப்ப என்ன டேஸ்ட் கிடைக்குமோ அந்த டேஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து பண்ணுறப்ப தான் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக ஃபுல்லாகவே நல்லெண்ணெயிலேயே நீங்கள் செய்யுங்க. நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். அதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் அதை வதக்கிட்டு அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து கல்லுப்பு மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்க இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் இந்த சிக்கனுக்குள்ளே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம போட்டிருக்க சிக்கன் வந்து ஒரு அளவுக்கு உருண்டு வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இந்த டைமில் இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சிக்கனுக்கு நான் பெரிய சைஸில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அந்த தக்காளியையும் நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம தக்காளியை சேர்த்து அதையும் வந்து நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது இந்த டைமில் இந்த சிக்கனுக்கு தேவையான கல்லுப்பு கொஞ்சமாக இப்போதைக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா விட்டு சிக்கனெல்லாம் நல்லா உருண்டு வர்ற வரைக்கும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் ஒரு மீ மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போது அது வெந்துட்டுருக்கட்டும். இப்போது நம்ம அரைச்ச மசாலாவில் கொஞ்சம் வந்து நாட்டுக்கோழி வறுவல் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் வறுவலுக்கு எடுத்து வச்சுக்கலாம். மீதி எல்லாம் குழம்புக்கு நம்ம சேர்த்திக்க போகிறோம். இப்போது நல்லா சிக்கன் தண்ணி விட்டு நல்லா உருண்டு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவில் குழம்புக்குன்னு எடுத்து வச்சதை இது கூட சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் போல் பெ மசாலாவை பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் போல் நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போது நம்ம வைக்கிற குழம்புக்கு வந்து நீங்கள் அரிசி சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுருந்தீங்கன்னா அதில் களைஞ்சி வைக்கிற தண்ணியை இது கூட சேர்த்து பண்ணுறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் அரிசி கழிஞ்ச தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ நான் வந்து இது கூட சேர்த்துக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி அரிசி கழிஞ்ச தண்ணி இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சு சிக்கன் குழம்புக்கு சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரியே தண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. இது நம்ம இன்றைக்கி தண்ணி குழம்பா வைக்க போகிறோம். அதனால் நல்லா வந்து தண்ணியாட்டம் இருக்கணும் குழம்பு. அப்போ தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்ல சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் இருக்கணுங்க தண்ணி குழம்பு. நான் இந்த டைமில் வந்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு நல்லா செக் பண்ணிக்கோங்க இந்த டைமில். இப்போது எனக்கு கொஞ்சமாக உப்பு பத்தாத மாதிரி இருக்குது. நான் கொஞ்சமாக இது கூட இப்போ நான் உப்பு சேர்த்துக்க போகிறேன். இப்போது லைட்டாக நான் உப்பு சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வைங்க. இந்த குழம்பு நல்லா நுரக்கட்டி நல்லா பொல பொலன்னு நல்லா ஒரு கொதி வந்துடணும். அந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டுக்கலாம். இப்போது நுர தழும்ப நல்லா பொல பொல நம்மளுக்கு கொதி வந்துருச்சுங்க. இந்த டைமில் நம்ம குக்கர் மூடி போட்டு நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் நாலு விசில் விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சு நாலு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது இது வெந்து விசில் வரட்டுங்க. இப்போ இதுக்கு தேங்காய் பேஸ்ட் வந்து ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். சின்ன மூடி தேங்காயில் ஒரு அரை கால் மூடி தேங்காய் நான் எடுத்திருக்கேன். இது கூட கால் ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இந்த சிக்கன் தண்ணி குழம்பு பொறுத்த வரைக்கும் நம்ம தேங்காய் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கிறப்ப தான் நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது நம்மளுக்கு நல்லா விசில் வந்து ப்ரெஷர் இறங்கி நம்மளுக்கு சூப்பராக தண்ணி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு அதுக்கு மேலே அதிகமாக நம்ம சேர்த்தோன்னா குழம்பு இனிச்ச மாதிரி போயிடும். நீங்கள் இது வந்து தேங்காய் வந்து நம்மளுக்கு ஆப்ஷனல் தான். நீங்கள் தேங்காய் இல்லாமல் அப்படியே விட்டிங்கனாலும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி சூப்பு தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடி அதிலிருந்து வடிகட்டி நம்ம சாறு எடுக்கிறது தாங்க நாட்டுக்கோழி சூப்பு. இன்றைக்கி நான் சூப்பு தனியாக கொஞ்சம் குடிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது கூட இப்போது நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு கூட தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் முற்றிலும் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் தேங்காய் போடலினாலும். நான் சும்மா கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம தேங்காய் ஆட் பண்ணி ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. நல்லா வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் இருக்கிற சிக்கனை வந்து நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வேறு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. தண்ணி குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாட்டுக்கோழி வறுவல் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது கடாயை வந்து ஹீட் பண்ணிவிட்டு இதுக்கும் நம்ம ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துக்க போகிறோம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். வேணும்னா இது கூட கொஞ்சமாக நீங்கள் கடலெண்ணெயும் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் கடலெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வறுவலுக்கு மட்டும். குழம்புக்கு ஃபுல்லாகவே நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்த்தணும். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கலாம். ஸ்பைசஸ்லாம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணோன்னா அந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு உண்டான டேஸ்ட்டே நம்மளுக்கு போயிருங்க. ஸ்பைசஸ் எதுவும் ஆட் பண்ணாமல் இந்த எப்படி பண்ணுறனோ அந்த மாதிரியே பண்ணுங்கள். இப்போது நல்லா இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போய் இப்போது பெரிய வெங்காயம் ரெண்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து வதக்கிக்கலாம். ஒரு முக்கால் பதம் வந்து வதங்கிடணும் வெங்காயம். இப்போது ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த தக்காளியையும் மீடியம் சைஸ் ஒரே ஒரு தக்காளி அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து சாஃப்டாக வெந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம வறுவலுக்குன்னு தனியாக எடுத்து வச்ச அந்த வெங்காயம் மசா மிளகா பொடியெல்லாம் போட்டு அரைச்ச மசாலா பேஸ்ட்டு நம்ம வறுவலுக்குன்னு தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை இந்த டைமில் இது கூட ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலேயே ஒரு செகண்ட் வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது இந்த மசாலாவுக்கு நம்ம இது வரைக்கும் எந்த உப்புமே சேர்த்தல, அதனால இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம குழம்புலையே வந்து உப்பு போட்டு கறி வெந்து வந்திருக்கு, அதனால் அந்த சிக்கனில் நம்மளுக்கு க உப்பு தன்மை இருக்கும். அதனால் அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் தூள் உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம வறுவலுக்கு ஆட் பண்ணிக்கலாம். வறுவலுக்கும் அப்படிதாங்க, நீங்கள் வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த டே நான் சும்மா டேஸ்ட்டுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணுறேன். இப்போது இது பண்ணிவிட்டு நம்ம இந்த மசாலா வெந்து வர்றதுக்காக தண்ணி தேவைப்படும். அந்த டைமில் நீங்கள் தண்ணியாக ஊற்றாமல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தண்ணி குழம்பு இருக்குல்லங்க, அதிலிருந்து ஒரு மூணு குழிக்கரண்டி குழம்பு எடுத்து இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து இது கூட நம்ம சேர்த்து அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம், போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பண்ணுறது எல்லாமே ஒரு கிலோ சிக்கனுக்கான அளவுகள் தான். ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி குழம்பு சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி தண்ணி குழம்பு சேர்த்துட்டு ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு நல்லா இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் சுத்தமாக போயிடணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இந்த தண்ணிக்கு பதிலாக தண்ணி குழம்பு சேர்த்துக்கிறோம். தண்ணி குழம்பு சேர்த்தாதாங்க வறுவல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்திடாதீங்க, அந்த குழம்பவே வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபுல் மீடியம் ஃப்ளேமில் நம்ம ஒரு மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா பச்சை ஸ்மெல் போய் வெந்து எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி குழம்புலேருந்து ட்ரை பண்ணி எடுத்து வச்ச சிக்கனை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த தண்ணி குழம்புல இருக்கிற எல்லா சிக்கனையும் நம்ம எடுத்து வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம் வறுவலுக்கு. இது நம்ம தண்ணி குழம்புல வேக வச்சு எடுத்த சிக்கன் அந்த வறுவலுக்கு நம்ம சேர்த்துறது. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் வந்து நம்ம ஒரு அரை டே அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துறப்ப இன்னும் சுவை வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும், நல்லா நல்ல டேஸ்டியாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சு ஒரு மூடி போட்டு விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இந்த மசாலா எல்லாம் சிக்கனில் இறங்குற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வெந்து வரட்டும். இப்போது நல்லா மசாலாலாம் இறங்கி சூப்பராக நம்மளுக்கு கறி வெந்து நல்ல ஒரு சூப்பராக ட்ரையாக நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி இலைகள் லைட்டாக தூவி விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. கண்டிப்பாக நான் என்னெல்லாம் போட்டு பண்ணணும்னோ அதே மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காலத்தில் பண்ணுற கோழி குழம்பு மாதிரியே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல் ரெடி. Thanks for வாட்சிங்.